சங்கரின் இயக்கத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறாம் வருடம் வெளியான திரைப்படம் இந்தியன். நாட்டில் நிலவும் லஞ்சத்திற்கு எதிராக சுதந்திர போராட்ட தியாகி ஒருவர் பொங்கி எழுந்த அதிகாரிகளை களை எடுப்பதுதான் அப்படத்தின் கதை. இந்த படத்தால் லஞ்சம் ஒழிந்து விடவில்லை என்றாலும் மக்களிடமும் அதிகாரிகளிடமும் இப்படம் விழிப்புணர்ச்சியை ஏற்படுத்தியதை மறக்க முடியாது. இப்படத்தில் கமல்ஹாசன் இந்தியன் தாத்தாவாகவும் அவரின் மகனாகவும் இரட்டை வேடத்தில் நடித்திருந்தார். இந்த படம் சூப்பர் ஹிட் அடித்திருந்தது. இந்நிலையில் தான் இருபத்தி ஆறு வருடங்களுக்கு பின் இந்த வருடம் இந்தியன் டூ படம் வெளியாக இருக்கிறது. கமல்ஹாசன், காஜல் அகர்வால், சித்தார்த், ரகுல் பிரீத்தி சிங், பிரியா பவானி சங்கர், சமுத்திரகனி, பாபி சிம்ஹா, டெல்லி கணேஷ், ஜெயபிரகாஷ், குரு சோமசுந்தரம், வெண்ணிலா கிஷோர், ஜார்ஜ் மரியான், மனோபாலா உள்ளிட்ட பலர் நடித்துள்ளனர். ரத்னவேலு ரவிவர்மன் ஒளிப்பதிவில் ஸ்ரீகர் பிரசாத் படத்தொகுப்பில் உருவாக்கியுள்ள இந்த படத்தை லைகா மற்றும் ரெட் ஜெயின்ட் மூவிஸ் நிறுவனங்கள் தயாரித்துள்ளன என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த படத்தின் வேலைகள் நான்கு வருடங்களுக்கு முன்பே துவங்கியது. ஆனால் பல காரணங்களால் படப்பிடிப்பு தள்ளி போய் இப்போதுதான் படம் முடிவுக்கு வந்துள்ளது. வருகிற ஜூன் மாதம் இந்தியன் டூ வெளியாக இருக்கிறது. ஆனால் எந்த தேதி என்று மட்டும் இன்னும் கமுக்கமாகவே வைத்திருக்கிறார்கள். ஆனால் தேதியை அறிவிப்பதற்கு முன் கமலை வைத்து ஒரு சம்பவத்தை செய்து விடலாம் என்று மொத்த டீமும் தயாராகிவிட்டார்கள். அதாவது எப்படி என்றால், ஒரு பாட்டின் லிரிக் வீடியோவை வைத்து வெளியிடப் போகிறார்கள். அந்த பாட்டின் வரிகள் என்னவென்றால், வராரு தாத்தா வராரு, இந்தியன் தாத்தா வராரு, அநியாயத்தை அதட்டி கேட்க தாத்தா வராரு, இந்தியன் தாத்தா வராரு. இந்த ஒரு பாடல் கேட்பதற்கும் பார்ப்பதற்கும் ரொம்பவே நன்றாக அமைந்திருக்கிறதாம். அந்த வகையில் இந்த பாடலை ஃபர்ஸ்ட் சிங்கிளாக வெளியிட போகிறார்கள். இப்ப வருகிற படங்களில் பொதுவாக படம் ரிலீஸ் ஆகுவதற்கு முன் ஒரு பாடலை வெளியிட்டு அந்த படத்தின் மீதான ஹைப்பை அதிகரித்து விடுவதுதான் வழக்கம். அதுபோலவே இந்தியன் டூ படத்தில் கமலை வைத்து வெற்றிக்கு நாசுக்காக காய் நகர்த்த பிளான் பண்ணிவிட்டார்கள். எது எப்படியோ பல வருட உழைப்பையும் கஷ்டத்தையும் வீணடிக்காமல் உறுதியாக இருந்து கரை சேர்க்க நேரம் வந்துவிட்டது. இந்நிலையில் தரணி இயக்கத்தில் vijay த்ரிஷா நடித்து இரண்டாயிரத்தி நான்காம் வருடம் வெளியான திரைப்படம் தான் கில்லி. இந்த படம் சமீபத்தில் ரீ ரிலீஸ் செய்யப்பட்டு தமிழகத்தின் பல தியேட்டர்களிலும் வெளியிடப்பட்டது. இந்த படத்தை விஜயின் ரசிகர்கள் கூட்டம் கூட்டமாக போய் கண்டு களித்து வருகிறார்கள். இதுவரை இப்படம் பதினேழு கோடிக்கும் மேல் வசூல் செய்து சாதனை படைத்திருக்கிறது. இந்த படத்தை தயாரித்தவர் ஏ எம் ரத்னம். இவர்தான் இந்தியன் படத்தின் தயாரிப்பாளரும் கூட. விஜயின் கில்லி படம் வெற்றியடைந்தால் மே மாதம் இந்தியன் படத்தையும் ரீ ரிலீஸ் செய்ய திட்டமிட்டிருக்கிறாராம். இந்த படம் வெளியாகி இருபத்தி ஆறு வருடங்கள் ஆகிவிட்டதால் டூ கே கிட்ஸ் யாரும் இப்படத்தை பார்த்திருக்க வாய்ப்பில்லை. எனவே இந்தியன் டூ படம் வெளியாகும் ஒரு மாதத்திற்கு முன்பு இந்தியன் முதல் பாகம் வெளியானால் அப்படத்தை பார்க்கும் டூ கே கிட்ஸ்களுக்கு இப்படத்தின் கதை புரிவதோடு இந்தியன் டூ படத்தை அவர்கள் பார்த்து புரிந்து கொள்வதற்கு நல்ல தொடக்கமாக அமையும் என நம்பப்படுகிறது. சங்கர் இயக்கத்தில் உருவான இந்த படம் நீளம் கருதி இந்தியன் டூ மற்றும் இந்தியன் த்ரீ என இரு பாகங்களாக வெளியாக உள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. படம் ரிலீஸ் ஆக இன்னும் ஒரு மாத காலமே உள்ள சூழலில் படத்தின் ப்ரமோஷன்களை தற்போது படக்குழுவினர் துவங்க உள்ளனர். இந்த படத்தின் ஃபர்ஸ்ட் சிங்கிள் விரைவில் லிரிக் வீடியோவாக வெளியாக உள்ளதாக கூறப்பட்டுள்ளது. கமல்ஹாசன் இந்த படத்தில் சேனாபதி என்ற கேரக்டரில் நடித்துள்ள சூழலில் ஊழலுக்கு எதிரான இந்தியன் தாத்தாவாக முதல் பாகத்தை போலவே இந்த பாகத்திலும் அவர் தோன்றவுள்ளார். முதல் பாகத்தை போலவே இந்த பாகத்திலும் சேனாபதி கேரக்டருக்காக தினந்தோறும் ஆறு மணி நேரம் மேக்கப்பிற்காக நேரம் செலவழித்துள்ளார் கமல்ஹாசன். முதல் பாகத்தில் சேனாபதி மற்றும் சந்துரு என இருவேறு கேரக்டர்களில் கமல்ஹாசன் நடித்திருந்தார். சுதந்திர போராட்ட தியாகியாக இந்த படத்தில் நடித்திருந்த சேனாபதி கேரக்டரை லஞ்சத்திற்கு எதிராக செயல்படுவதாக காணப்பட்டது. ஒரு கட்டத்தில் தன்னுடைய மகனை லஞ்சம் பெற்றதாக தெரிய வரும் சூழலில் மகன் என்று பாராமல் அவரை கொல்வார் சேனாபதி. இந்நிலையில் இந்தியன் டூ படத்தில் கமல்ஹாசன் ஒரே கெட்டப்பில் தான் நடித்துள்ளார். அதனால் இந்த படம் எப்படிப்பட்ட கதைக்களத்தை கொண்டிருக்கும் என்பதை தெரிந்து கொள்ள ரசிகர்கள் மிகுந்த ஆர்வம் காட்டி வருகின்றனர்.